ஏய், என்னப்பா இவ்வளோ கூட்டமாக இருக்குது? இதுதானே உங்களோட மைண்ட் வாய்ஸு. பார்க்க எல்லாருமே இந்தியன்ஸ் மாதிரி இருக்காங்க. ஆனால் எல்லாம் ஜாக்கெட் போட்டிருக்காங்களே, நார்த் இந்தியாவில் எங்கேயாவது எடுத்திருப்பாங்களா அப்படிங்கிற உங்களோட பல கொஸ்டின்ஸ்க்கு வந்து இப்போ நான் விட சொல்ல போகிறேன். ஜெர்மனியில் ஹாம்பர்கில் அனிவாசி பாரதி அப்படின்ற ஒரு அமைப்பு வருஷ வருஷம் pillayar சதுர்த்தியை வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த வருஷமும் கொண்டாட்டத்துக்கு பஞ்சமே இல்லைங்க. நான் கூட விநாயகர் ஊர்வலத்தை லைவாக ஷூட் பண்ணியிருந்தேன். விதவிதமான நடனங்கள், 2000 இந்தியன்ஸ் வந்து அந்த ஊர்வலத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ வந்து நிற்கிறது யார் அப்படின்னா நம்ம இந்தியர்கள் வந்து ஜெர்மனியில் ஹாம்பர்கில் அங்கே இருக்கிற சென்ட்ரல் ஸ்டேஷனில் வந்து சாப்பாட்டு க்யூவுக்காக நாங்கள் நின்றுருக்கோம். கிட்டத்தட்ட 1500 பேர் வந்து இந்த க்யூவில் நின்றுருக்கோங்க. எக்கச்சக்கமான வாலண்டியர்ஸ் வந்து இந்த ஈவெண்ட்டுக்காக உழைச்சிருக்காங்க. 50 பேரா 100 பேரா 1500 பேருக்கு சமைக்கிறது அப்படிங்கிறது சும்மாவா? இவங்க செய்கிற வெண்பொங்கலோட சுவையை வந்து அடிச்சுக்கவே முடியாது. அதுக்கு நல்லா காரசாரமாக ஒரு chutney, அப்புறம் வந்து கொண்டக்கடலை sundal, கடலையும் வெல்லமும் போட்ட laddu, இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை சாப்பிட்டுட்டு pillayar போய் திருப்பியும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவருக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.